பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது கோயில்களின் நகரமாக விளங்கும் கும்பகோணத்தில் பிரதான கோவிலாக விளங்கும் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில்.
ஹரஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் நமஸ்காரம். கும்பகோணம் மங்களாம்பிகா சமேத ஆதி கும்பேஸ்வர சுவாமி ஆலயம், அர்ச்சகர் விக்னேஷ் கும்பேஸ்வர சிவாச்சாரியார். இன்றைய தினம் கும்பகோணத்தை பற்றியும் கும்பகோணத்தில் இருக்கின்ற முக்கிய தெய்வமாகிய மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை உடனுரை ஆதி கும்பேஸ்வர பெருமானுடைய சிறப்புகளை பற்றியும் சிந்தித்து மகிழ்வோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படிங்கிற 4 யுகத்தில் துவாபர யுகத்தினுடைய முடிவில் பூலோகத்தில் ஜலப்பிரளயம் உண்டாகி அதில் சகல ஜீவராசிகளும் முழுகியதாக ஐதீகம். அது துவாபர யுகத்தினுடைய முடிவு. கலியுகத்தினுடைய ஆரம்பமாக சுவாமியுடைய சிருஷ்டி வித்துக்களை வச்சு ஒரு கலசத்தில் அமிர்தத்தை நிரப்பி பிரம்மாட்டை கொடுத்து பிரம்மலோகத்தில் வச்சு பூஜை பண்ண சொல்கிறார். பிரம்மா பிரம்மலோகத்தில் வச்சு பூஜை பண்ணி வைக்க கீழே இருந்த வியாபிச்ச ஜலம் பிரம்மலோகம் விரும்பி வியாபிக்கிறது. பூஜை பண்ணி வச்ச கலசம் ஜலத்தில் மிதந்துண்டு சமுத்திர வழியாக இந்த கும்பகோண கஷேத்திரத்தை வந்து அடையிறது. துவாபர யுகம் முடிவடைகிறது. கலியுகம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மா விஷ்ணு ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ண ஈஸ்வரனே வேட வடிவம் கொண்டு அந்த கலசத்தை உடைக்கிறார். 11 பாகங்களாக அந்த கலசம் உடையிறது. 11 பாகங்களும் 11 சிவ தலங்களாக இருக்குது. குடத்தினுடைய வாய்பாகம் குடவாயிர் குடவாசல் கோணேஸ்வரர் அந்த சுவாமி அந்த திருக்கோயில். கலையபாகம் திருக்கலையநல்லூர், இப்போ அந்த ஊருக்கு சாக்கோட்டைன்னு பேர். சுவாமிக்கு அமிர்த கலசேஸ்வரர்னு பேர். கலசம் அப்படின்னா குடம், மேலே இருக்கின்ற மாவிலை, தேங்காய், வில்வ பத்திரம், யஜ்ஞோபவீதம், அதற்கு சாத்திக்கப்பட்ட வஸ்திரம், துண்டு, இது எல்லாம் இணைந்ததுக்கு பேர் கலசம் அப்படின்னு பேர். முதல்ல தேங்காய் விழுந்த இடம். அந்த சுவாமிக்கு நாலுகவதேஸ்வரர்னு பேர். சோமன் வழிபட்டதுனால சோமேஸ்வரர்னு பேர். அடுத்தது பில்வ விழுந்த இடம், அந்த சுவாமிக்கு பில்வவனநாதர்னு பேர். நாகர் வழிபட்டதுனால நாகேஸ்வரர், நாகேஸ்வரங்கள் அழைக்கப்படுறது. அதற்கப்புறம் ஜலங்கள்லாம் விழிஞ்சி தேங்கி நின்ன இடம் மகாமக குளம், மாமாங்குளம்னு அழைக்கப்படுறது. இந்த மாமாங்குளம் கீழ்கரையில சூதல பத்திரம் மாவள விழுந்த இடம், அந்த சுவாமிக்கு சூதல பத்திரேஸ்வரர் அப்படின்னு பேர். சப்த கன்னிகளும் ஆடி மாசத்துல நீராடி எழுந்திருக்கும் பொழுது அபிமுகம் நேருக்கு நேராக தரிசனம் கொடுத்ததுனால அபிமுகேஸ்வரர் அப்படின்னு இந்த சுவாமிக்கு பேரு. இந்த குளத்தினுடைய தென்மேற்கு திசையில யஜ்ஞோபவீதம் பூணல் விழுந்த இடம், அந்த சுவாமிக்கு யஜ்ஞோபவீதீஸ்வரர் அப்படின்னு பேரு. கௌதம ரிஷி வழிபட்டதுனால கௌதமேஸ்வரர், கௌதமேஸ்வரர் கோயில் அழைக்கப்படுறது. இந்த கும்பேஸ்வரங்களுடைய மேற்கு பாகம் வஸ்திரம் விழுந்த இடம் ஆதி கம்பட்ட விஸ்வநாதர் அப்படின்னு பேரு. இந்த கும்பேஸ்வரங்களுடைய வடக்கு பகுதியில் அக்ஷத விழுந்த இடம் காலனை வென்றதுனால காளஹஸ்தீஸ்வரர் அப்படின்னு இந்த கோயில். இப்படி 10 சிவாலயங்கள். அந்த அடி பாத்திரம் அமிர்தம் கும்பகோணத்திலே தங்கிறது. இந்த ஸ்தானத்திலே அமிர்தம் சிந்திய மண் அப்படிங்கிறதுனால பரமேஸ்வரனே தன் கையால் அந்த அமிர்த சிந்திய மண்ணையும் அமிர்த பாத்திரத்தையும் ஒரே சீராக தன் கையால கும்ப வடிவமா சிவனே பிடிச்சு வச்சு தன்னை தானாகவே வழிபட்டுக்கிறார். கும்ப வடிவமா இருக்கிறதுனால கும்பேஸ்வரர் அப்படின்னு இந்த சுவாமிக்கு பேரு. கோண வடிவம் சாஞ்சாப்புல இருப்பார். அதனாலதான் இந்த ஊருக்கு கும்பம் கோணம் கும்பகோணம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேரு. குடமூக்கே குடமூக்கே என்பிராகின் கொடிவினைகள் தீர்ந்து அரணை குறுகலாம்னு அப்பர் பாடியிருக்கார். தீராத வியாதி தோஷம் பாபம் சாபங்கள் நாளையும் போக்கக்கூடிய க்ஷேத்திரம் இந்த கும்பகோண க்ஷேத்திரம். தமிழ் பெயர் குடந்தை, குடந்தை கீழ்கோட்டம், குடந்தை காரோணம், கும்பகோணம் அப்படின்னு தமிழ் பெயர். சம்ஸ்கிருத பெயர் சுயம்பு க்ஷேத்திரம், பாஸ்கர க்ஷேத்திரம் அப்படின்னு 2 பெயர் இருக்கு. சுவாமி மண்ணா இருக்கார். மண்ணுங்கிறதுனால இந்த சுவாமிக்கு அபிஷேகம் கிடையாது. புனுகு அப்படின்னு சொல்லக்கூடிய தைலங்கள் தான் சாத்தப்படுறது. சுவாமி அபிஷேக பிரியர் அப்படிங்கிற காரணத்தினால சுவாமியுடைய ஆவடையாரில் வெள்ளி கவச்சம் போட்டு லேமினேட் பண்ணியிருக்கா அந்த நாள்லயே. அங்கதான் அபிஷேகம், புஷ்பம், அர்ச்சனை எல்லாமே அந்த ஆவடையாரில் தான் சாத்தப்படுறது. பானத்துல புனுகு அப்படிங்கிற தைலம் மட்டும் சாத்தப்படுறது. மண்ணாக இருக்கக்கூடியவர் சுயம்புவாக தன் கையாலவே செய்த உருவமாக இந்த சுவாமியை சொல்லப்படுறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாமகம் அப்படிங்கிறது பெரிய பெருவிழாவாக இங்கே கொண்டாடப்படுகிறது. இந்த க்ஷேத்திரம் பாபத்தை நிவர்த்தி பண்ணி புண்ணியம் யோகம் அப்படிங்கிற பலனை தரக்கூடியதுதான் இந்த க்ஷேத்திரம். இந்த யோகம் அப்படின்னா என்ன? 1 கோடி ரூபாய் நம்ம பணம் வச்சிருந்தாலும் கூட அதுலேருந்து 1 ரூபாய் எடுத்து நம்ம ஒரு காஃபியோ ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிறதோ ஒரு உணவு சாப்பிட்றதோ தன் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்குறதோ இதுக்கு பேர் அனுபவிக்கிறதுன்னு பேர். அதற்கு பேர் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 18 விதமான யோகம் ஜாதகத்தில் சொல்லப்படுறது. ஜாதகத்தில் நம்ம ஜோசியர்கள்லாம் அந்த யோகத்தை எப்படி சொல்லுவான்னாக்கா, குருமங்கள யோகம், கிரகமங்கள யோகம், நீஜபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், சகட யோகம், நீஜபங்க ராஜயோகம் அப்படின்னு 18 யோகங்கள் நம்ம ஜாதகத்தில். அதுக்கு மேலேயும் இருக்கு. இந்த 18 யோகத்தையும் இந்த க்ஷேத்திரத்தில் உள்ள இந்த ஆதி கும்பேஸ்வரர் அனுகிரகம் பண்றார். யோகம் அப்படின்னு அனுபவிக்கக்கூடிய தன்மையை தர்றது. உயர்ந்த கல்வி, உயர்ந்த ஞானம், உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த இடத்தை தரக்கூடிய இதற்கு பேரு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த யோகத்தை குரு பகவான் சிம்மத்துக்கு பிரவேசங்கால் பௌர்ணமி கூடிய திதி ரிஷபலக்னம்னு சொல்லக்கூடிய 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாமகா பெருவிழா இந்த யோகத்தை சுவாமி வாங்கி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார். இந்த சுவாமிக்கு ருத்ராபிஷேகம், பஞ்சாட்சர மகா யாகம் அப்படிங்கிறது மகா பிரார்த்தனையா இருக்கு. 121 முறை ருத்ர பாராயணம் பண்ணி 11 முறை ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்றது. அடுத்தது பஞ்சாட்சரம் 5 லட்சம் ஆவர்த்தி பஞ்சாட்சரம் ஜபம் பண்ணி இதற்கு பேரு சர்வ பிராயச்சித்தம் அப்படின்னு. இந்த லோகத்துக்கே பெரிய பிராயச்சித்த யாகம் அப்படின்னு இந்த பஞ்சாட்சர மகா யாகமாக சொல்லப்படுறது. நம்மளுடைய காரியங்கள் வெற்றியாகிறதுக்கு தோஷங்கள், பாபங்கள், சாபங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த பஞ்சாட்சர மகாயாகம் மகா பிரார்த்தனையாக இங்கே செய்யப்படுறது. சுவாமி சுயம்புவாக இருந்து யோகத்தை எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார். 27 நட்சத்திரங்களுக்கும் 12 ராசிகளுக்கும் யோகத்தை தரக்கூடியவராக இந்த சுவாமி இங்கே இருக்கார். யோகாதிபதியாக இந்த சுவாமி இருக்கார். உத்வாகநாத மூர்த்தியாக இந்த சுவாமி இருக்கார். அனைத்து விதமான காரியங்களையும் வெற்றி தரக்கூடிய இந்த சுவாமி ஆதி கும்பேஸ்வரர் என்னும் பெயரால் அழைக்கப்படுறது. இந்த மகாமகம் அப்படிங்கிற பெருவிழா முக்கியமான பெருவிழா. திருராத்திரம் ஜாஹ்னவி தீரே பஞ்சராத்திரம் துயாமுனே சத்தியப்புணந்து காவேரி பாபம் ஆமரணாதிகம். திருராத்திரம் ஜாஹ்னவி தீரம். காசிக்கு போனோம்னா 3 ராத்திரி தங்கணும், அப்பதான் பூர்ண பலன். பஞ்சராத்திரந்து யாமுனே, 5 ராத்திரி தங்கக்கூடிய இடம் யமுனா நதிக்கரை. யமுனா நதிக்கு போறோம்னா 5 நாள் அங்கே தங்கணும், அப்பதான் பூர்ண பலன். சத்தியப்புணந்து காவேரி, சாணம் பண்றதுக்கு முன்னாடியே பலனை தரக்கூடிய ஒரே க்ஷேத்திரம் நம்மளுடைய காவேரி க்ஷேத்திரம், காவேரி நதி தீரம்னு சொல்லப்படுது. காரணம், சத்தியம்னா சங்கல்பம். நம்ம ஒரு காவேரியில் ஸ்நானம் பண்றோம்னாக்கா சங்கல்பம் பண்ணிட்டு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், கல்யாணம் ஆகணும், குழந்தைகள் பிறக்கணும், உன்னதஸ்தான பதவியை நாம் அடையணும், வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல லாபத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்கு பேர் சங்கல்பம் அப்படின்னு பேர். இந்த சங்கல்பம் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணுவா. அப்போ அந்த சங்கல்பத்திலேயே சத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கல்பத்திலேயே நமக்கு காவேரி நமக்கு அனுகிரகத்தை பண்றாள். அதனால தான் கங்கையில் புனிதமாகிய காவேரி, கங்கை எங்க புனிதமானான காவேரி நதி தீரத்தில் அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்றது. சுவாமி வித்வாக மூர்த்தியாக இருக்கார், சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். 11 க்ஷேத்திரங்கள் கொண்ட இந்த க்ஷேத்திரம் கும்பகோணம் என்று அழைக்கப்படுறது. 8 வைணவ தலங்கள்: சக்கரபாணி, சாரங்கபாணி, ராமர், வராகர், கோதண்டபாணி, நரசிம்மர் இப்படின்னு 8 வைணவ க்ஷேத்திரங்கள் இங்க இருக்கு. இதுல பிரதான மூர்த்தியா கும்பேஸ்வரரும் சாரங்கபாணி சுவாமி இருக்கார். அனைவரும் இந்த ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய அனுகிரகத்தம் பெற வேண்டுகிறோம். நன்றி. ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.